அமாவாசை தர்ப்பணம் கொடுத்த பின்னர் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு செல்லுங்கள். உங்கள் வாழ்வு உயர கை கூப்பி அவள் பாதம் நோக்கி வணங்குங்கள். அடுத்த அமாவாசை திதிக்குள் உங்கள் பிரச்சனைகள் குறைய துவங்கும். அமாவாசை நாட்களில் சந்திரனின் ஒளி பூமியில் படுவதில்லை. இந்த நாளில் மனம் அலைபாய்வதாக ஜோதிட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மனம் அமைதியாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கை குறித்த புரிதல் இருக்கும். அமாவாசையில் கடன் கொடுக்கக்கூடாது. வீட்டு வாசல், பூஜை அறையில் கோலம் போடக்கூடாது. தண்ணீர் தெளித்துவிட்டால் போதுமானது. முன்னோர்களை வழிபட்டு படையலிட வேண்டும். காகத்திற்கு கட்டாயம் சோறு வைக்க வேண்டும். அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது. முன்னோர்கள் வீட்டுக்கு வரும் தினம் அவர்களை வரவேற்கும் வகையில் வீடு வாசல் சுத்தம் செய்ய வேண்டும். தலைமுடி, நகம் வெட்டக்கூடாது. சாப்பிடுவதற்கு முன்னர் மூதாதையருக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு உணவை படைக்கும் முன்பு யாரும் சாப்பிடக்கூடாது. நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். அல்லது உணவு படைக்கும் வரை சாப்பிடாமல் இருந்து விளக்கேற்றி கற்பூர ஆராதனை செய்து பின்னர் சாப்பிடலாம். காகம் என்பது முன்னோர்களின் அம்சமாக கருதப்படுகிறது. எனவே வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடும் முன்பு உணவை காகத்துக்கு படைக்க வேண்டும். சாதம், காய்கறி, குழம்பு ஆகியவற்றில் நெய் சேர்த்து காகத்துக்கு படைப்பது சிறப்பு. காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நம்பிக்கை.